என் தங்கப்பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்வதற்காக ஒரு பெண் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார். என் குழந்தையே, நீ வரவேண்டாம் என்று சொன்னால் கூட அவர் நிற்பதற்கு அங்கே தயாராக இல்லை. உன் இல்லத்தில் இந்த விஷயத்தை நடத்தி கொடுத்தால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை புரிந்து கொண்ட அந்த பெண் உன் இல்லத்திற்கு வர வேண்டும், உன் இல்லத்தில் இருக்கின்ற மற்றவர்களோடும் பேச வேண்டும், எல்லோருடைய மனதிலும் இருக்கின்ற தயக்கத்தை போக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த பெண்ணை உள்ளே வரவழைக்க வேண்டுமா அல்லது அப்படியே அனுப்பிவிட வேண்டுமா என்பது உன் கைகளில் இருக்கின்றது. அதற்கு என் பிள்ளை என்ன செய்ய போகிறாய் என்பதனை நான் உனக்கு சொன்ன பிறகு நீயே முடிவெடுத்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எத்தனை எத்தனையோ நல்ல விஷயங்களுள் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயமும் ஒன்று. ஒரு பெண் நம் இல்லத்திற்கு வருகிறாள் என்ற உடனேயே நமக்கு ஏதும் கெடுதல் செய்து விடுவாளோ என்று பயப்படக்கூடாது. எல்லோருக்கும் இது எளிதாக தோன்றக்கூடிய விஷயம்தான். ஏனென்றால் நம் இல்லத்திற்கு வருபவர்களுள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை நம்மால் அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு நல்லது நடக்கின்றதா கெட்டது நடக்கின்றதா என்பதனை நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று அறிந்து கொள்ளும் முன்னமே வாழ்க்கையில் நம்மை சுற்றி கெடுதல்கள் நடந்து முடிந்து விடுகின்றது. சில நேரங்களில் நாம் யாரோ ஒருவரை பார்க்கும் பொழுதெல்லாம் நினைப்போம், இவர்களை கண்டாலே நமக்கு கெடுதல் நடக்கின்றதே, இவர்கள் நம் இல்லத்திற்குள் வந்து சென்றாலே நம் இல்லத்தில் யாருக்கேனும் ஏதாவது ஒன்று ஆகிவிடுகின்றதே, எப்படி இதை சமாளிப்பது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டே இருப்பாய். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தயங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு யாரை பார்த்தாலும் சந்தேகம், யாரை பார்த்தாலும் பயம் என்று ஏற்படுவது நியாயமான விஷயம்தான். அதை இல்லை என்று ஒரு நாளும் உன் தாயானவள் நான் மறுக்கவில்லை. என் தங்கமே, இத்தனை இருந்தும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை எந்த அளவிற்கு நீ தடுமாறினாய் என்பதனை உன்னோடு இருந்து பார்த்தவள் உன் தாயானவள். நடக்கும் பொழுது எதையுமே நாம் நிறுத்தக்கூடாது. ஏனென்றால் எதனால் இவை நடக்கின்றது, எந்த ஒரு விஷயத்திற்காக உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கிறதல்லவா? அதனால்தான் எந்த ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்தாலும் சட்டென்று அதை நான் நிறுத்துவது கிடையாது. என் பிள்ளைக்கு யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நினைக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் நிச்சயமாக நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொண்ட பிறகுதான் அத்தனையையும் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதில் முதலில் நீ தெளிவாக இருந்து கொள். அதைத்தான் அம்மா உன் வாழ்க்கையிலும் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் உன் மனதை போட்டு அழுத்தும், உன்னை வேதனைக்கு ஆளாக்கும், எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக உன்னை இருக்கச் செய்யும். நம் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்று உன்னை யோசிக்க வைக்கும். நம் வாழ்க்கை சில நேரங்களில் நம் மனதை கல்லாக்கும். நாம் எதற்கும் இரங்கக்கூடாது, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கண்ணீர் வடிக்க கூடாது என்று உன் மனதை கல்லாக்கும். இப்படியெல்லாம் எத்தனை எத்தனையோ விசித்திரமான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கண்டுவிட்டாய். ஒரு நேரம் கண்ணீரோடு திரிகின்ற நீ இன்னொரு நேரம் சந்தோஷமாக திரிகின்றாய். ஆனால் அந்த கண்ணீருக்கு காரணமான விஷயம் அங்கு ஓய்ந்திருக்கவே செய்யாது. அதே நேரத்தில் என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பாய். இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? என் குழந்தை, கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனதை நீ தெளிவுபடுத்திக் கொள்கின்றாய் என்று அர்த்தம். நம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவென்று நாம் தெரிந்து கொண்டுதான் அந்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக மாற்றி அதன்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். இந்த யோசனை நிச்சயமாக உனக்கு வந்ததற்கு என்ன காரணம்? ஒரு பிரச்சனை வரும்பொழுதே தடுத்து நிறுத்தியிருந்தால், அது உன்னை வந்து சேராமல் இருந்திருந்தால் என் பிள்ளைக்கு எதுவுமே தெரியாமல் போயிருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்கிறாயல்லவா? என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்கிறாயல்லவா? இந்த பக்குவத்தை நான் கொடுத்திருக்கிறேன் என்பதை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவுதான் நமக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர நீ நினைக்க வேண்டும். அதிலேயே தேங்கி இருந்துவிட நினைக்க கூடாது. மற்றவர்களின் உதவி உனக்கு அதிகமாக தேவைப்படவில்லை என்றாலுமே சில நேரங்களில் சிலரினுடைய ஒரு சில ஆறுதல் வார்த்தைகள் கூட உனக்கு மிக பெரிய உதவியாக இருக்கும். கண்ணீர் விட்டு என் பிள்ளை கதறி அழும் பொழுது அந்த நொடி யார் உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதலை தருகின்றார்களோ அவர்கள் உன் வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய பொக்கிஷமாக உன் கண்ணுக்கு தெரிவார்கள். இதுபோன்று உன் முன்னால் தெரிகின்றவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தவிர்த்து விடாதே. என் தங்கமே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வருகின்ற ஒரு பெண் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை எல்லாம் கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்க போகின்ற அந்த மாற்றத்தினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களை எல்லாம் அடைவாய். என் குழந்தைக்கு சந்தோஷம் இனி வாழ்க்கையில் நிரந்தரம் என்பதை புரிய வைத்து விடுவார்கள். என் தங்கமே, சில விஷயங்களை குழம்பிக் கொள்கிறாயல்லவா?
நமக்கு நடக்குமா, இது நமக்கு கிடைக்குமா என்று நீ குழம்புகின்ற சில விஷயங்களில் உனக்கு அது நடக்கும், உனக்கு அது கிடைக்கும், உனக்கு அது நடக்காது அல்லது கிடைக்காது. இதில் எந்த பதில் தேவைப்படுகின்றதோ அந்த பதிலை நாளைய விடியலில் உன்னை சந்திக்கின்ற இந்த பெண்ணானவள் கொடுத்துவிட்டு செல்வாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அப்பேற்பட்ட இந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது நிச்சயமாக உன் வராகி எனக்குரிய வளர்பிறை பஞ்சமி நாள். இந்த நாளில் நான் உன்னை கண்டு உனக்கான நல்ல ஆசிகளை பல முறை வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். இந்த முறை நான் நேரடியாகவே உன்னை வந்து சந்திக்கின்றேன். நாளைய விடியலில் நீ யாருடைய பேச்சினை முதலாவது கேட்கின்றாயோ, அதாவது எந்த ஒரு பெண்ணின் பேச்சினை முதலாவது கேட்கின்றாயோ, அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மன ஆறுதலை கொடுக்கும். இந்த ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு என் பிள்ளை நிச்சயமாக அன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலில் மிக பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகின்றது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே எதனால், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் எதனால் என்பதனை என் பிள்ளைக்கு உணர வைத்து விடுவார்கள். அன்றைய நாளை தொடங்குவதும் அன்று அம்மாவை காண்பதும் எப்படி என்றும் உனக்கு சொல்வார்கள். அது மட்டுமல்ல, என் பிள்ளை நீ கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கின்ற இந்த விஷயத்தில் உனக்கு மிக பெரிய ஆறுதல் கிடைக்கும். உன் வாழ்க்கை உனக்கானது என்பதனை புரிய வைப்பார்கள். என் குழந்தையே, ஒருவேளை உன்னை தேடி எந்த ஒரு பெண்ணும் வரவில்லை என்றால் நான் சொன்னது ஒரு பெண்ணினுடைய குரல். அப்படியானால் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் கூட என் ரூபத்தில் நாளைய விடியலில் உன்னோடு பேசலாம். அவர்களின் பேச்சை நீ கேட்டுவிட்டாயானால் பஞ்சமி நாளில் இந்த வராகி உன்னை தேடி வந்து கொடுத்த வார்த்தை என்று எண்ணி என் பிள்ளை அந்த வார்த்தையை உன் வாழ்க்கையாக மாற்றி நீ மனமகிழ்ச்சியோடு அந்த நாளை தொடங்கிவிட வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை அதிகாலையில் நான் உனக்கு உணர்த்துவேன். அந்த நொடி என்னை பற்றி கொண்டால், அந்த நொடி இந்த தாயானவள் என்னை நீ சரியாக பிடித்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன். ஒருவேளை நீ என்னை காணவே இல்லை, என் வாக்கினை கேட்கவே இல்லை, அப்படி யாரும் உன் முன்னால் வரவே இல்லை என்றாலும் கூட என் குழந்தையே, நிச்சயமாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னோடு பேச முயற்சிகள் செய்வேன். இல்லை என்றால் நாளை இரவு நீ ஏற்றுகின்ற தீபத்தில் உனக்கு காட்சியும் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நாளை இந்த வராகியை நீ உணர்ந்து கொள்வது நிச்சயம்.
என்னை என் பிள்ளை உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளவும் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் மீது உண்மையான அன்பு கொண்ட பிள்ளைகள் யாருமே இந்த வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. என் மீது நம்பிக்கை வைக்கின்ற யாருக்கும் இந்த வாழ்க்கையில் தோல்வி என்பதே முதலில் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வரப்போகின்ற இந்த வராகி நாளை நிச்சயமாக உனக்கு மனநிறைவை கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.